குறைகளே இல்லாத மனிதர்கள் இந்த உலகத்தில் யாரையுமே காண முடியாதுங்க. இப்படி செல்வந்தர்களாக இருந்தாலும் ஏழைகளாக இருந்தாலும் கூட பேதம் இல்லாமல் குறைகள் இருக்கத்தான் செய்யுது. அப்படி மனிதர்களுடைய குறைகளை மட்டும் இல்லாமல் படைப்பு கடவுளான பிரம்மாவின் குறையே நீக்கிய ஒரு ஸ்தலம் தான் brahmapureeswarar koil. இது மிகவும் ஆற்றல் பெற்ற சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்லாங்க. இந்த கலியுகத்தில் அறிவியல் முன்னேற்றமும் தொழில்நுட்ப வளர்ச்சியும் ஒருவனுடைய வாழ்க்கை முறையை மாற்றக்கூடிய சக்தி கிடையாதுங்க. ஆனால் இந்த கோவிலில் வந்து தங்களுடைய வேண்டுதல்களுக்கு தங்களுடைய ஜாதகங்களை வச்சு வழிபட்டாவே போதும், நிச்சயம் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமையுங்க. நமது இந்து கோயில்களில் இது மிகவும் பழமையான கோயிலுங்க. இந்த கோவிலினுடைய இறைவன் brahmapureeswarar, அம்பாள் பிரம்மநாயகி. ஐந்து தலை கொண்ட பிரம்மனுடைய ஒரு தலையை கொய்து அவனுடைய கர்வத்தை அடக்கிய சிவபெருமான் தனது தவறை உணர்ந்து சிவனை சரணடைந்த பிரம்மனை இந்த தலத்தில் பன்னெண்டு லிங்கங்களை வச்சு வழிபட்டா பிரம்மன் பழைய நிலைக்கு அடைய முடியும்னு கூறி மறைஞ்சிருக்காரு. அதன்படியே செஞ்சு தனது பழைய சக்திகளை மீண்டும் அடைஞ்சதுதான் பிரம்மதேவன். இப்படி அனைத்தையும் படைக்கும் கடவுளான பிரம்மதேவனுடைய தலையெழுத்தையை மாற்றியதுனால இத்தல சிவபெருமானை பிரம்மபுரீஸ்வரர்னு சொல்றாங்க. இக்கோவிலில் பிரம்மா, சிவன் மற்றும் விஷ்ணுவினுடைய அவதாரமான நரசிம்மர் ஆகிய மும்மூர்த்திகளின் சன்னதிகள் இருக்கு. இங்கிருந்து பிரம்மதேவன் வழிபட்ட சோதசலிங்கம் பதினாறு கோணங்களை கொண்டதாக இருக்கு. யோகக்கலையே உலகிற்கு கற்றுத்தந்தவரான பதஞ்சலி முனிவர் சித்தியடைய வழிபட்ட கோவில்கள்ல இது ஒண்ணுங்க. இன்னைக்கும் இத்தலத்துல பதஞ்சலி முனிவர் சூட்சமமாக வாழ்ந்து வருகிறதா யோக சூத்திரங்களை எழுதி கொண்டிருப்பதாக ஆன்மீக நூல்கள் எழுதுபவர்கள் ஆசீர்வதிப்பதாக கூறுறாங்க. ஒருவர் இந்த பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு வந்தாலே அவருக்கு அனைத்து நன்மைகளும் ஏற்பட தொடங்கும். பிரம்மனுக்கு சிலை வழிபாடு இருக்கும் கோவில்கள்ல இது ஒன்று. வியாழக்கிழமைகள்ல பிரம்மனுக்கு மஞ்சள் அலங்காரம் செய்கிறாங்க. நவகிரகங்களுடைய குரு பகவான் பிரம்மதேவனாக மற்றொரு அவதாரமாக கருதப்படுறாரு. இங்கு வந்து வழிபாடு செய்வங்களுடைய பாவம் செய்தவர்களின் தன்மையை பொறுத்து அவர்களுக்கு பிரம்மதேவன் அருள் புரிவதாக சொல்லப்படுது. இந்த கோவிலில் இருக்கும் நந்தியை நம்ம கையால் தொடும்போது அது நிஜமான ஒரு காளையையே தொடுவது போன்ற உணர்வு பக்தர்களுக்கு ஏற்படுவதாக சொல்றாங்க. இந்த கோவில் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கிற திருப்பட்டூர் என்னும் ஊரில் அமைஞ்சிருக்கு.